Hi friends, welcome to TM. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9th புக்கில் இயல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகள் டாபிக் இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்க, ஓகேங்களா? அப்போ தான் அதோட கான்செப்ட்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகள் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 4 வினைகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கிளாஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தொடர் இலக்கணத்தில் தன்வினை, பிறவினை, அதுக்கப்புறம் செய்வினை, செய்யப்பாட்டு வினை, இந்த 4 வினையும் பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா தனிவினை, கூட்டு வினை, முதல் வினை, அதுக்கப்புறம் துணை வினை, இந்த நாளையும் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டோட என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இதோட கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொற்களை பார்த்தீங்க அப்படின்னா பல வகையாக பிரிக்கலாம்னு சொல்லிட்டு கிளாஸ்ல பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ அதில் 4 பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். மீதி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா அமைப்பு, அதுக்கப்புறம் பொருள், சொற்றொடரில் அவை தொழிற்படும் விதம். ஸோ இதோட அடிப்படையில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொற்களை பல வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 4 வினை கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா தனி வினை, கூட்டு வினை, முதல் வினை, துணை வினை. ஸோ இந்த நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இது பார்த்தீங்க அப்படின்னா தனி வினை, கூட்டு வினை இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அமைப்பின் அடிப்படையில் ரெண்டு வகையாக வினை சொற்களை பிரிக்கலாம். அது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா தனி வினை, கூட்டு வினை, இது ரெண்டுமே அமைப்பின் அடிப்படையில் வினை சொற்களை பிரிக்கிறது, ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா தனி வினை அப்படின்னா படி, படியுங்கள், படிக்கிறார்கள். ஸோ படி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வினையடி, வேர்ச்சொல் இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த வினையடி கூட ஒரு சில ஒற்றுகள் சேர்ந்து இருந்தாலும் வினையடி தனியாக இருந்தாலும் அதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனி வினை அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அதாவது பகாப்பதங்களாக இருக்கும். பகாப்பதங்கள்னா என்ன, பகுபதங்கள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்து வச்சுக்கோங்களா. ஸோ பகாப்பதம் அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா, ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம தனித்தனி பகுதிகளாக பிரிக்க முடியாது, சிறு சிறு பகுதிகளாக பிரிக்க முடியாது. அப்படி இருக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா பகாப்பதங்கள். அப்படி பிரிக்க முடிஞ்சது அப்படின்னா அதை வந்து பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பகாப்பதங்களாக இருக்கிற வினைச்சொற்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா தனி வினைகளாக அமையும், ஓகேங்களா? ஸோ படி, படியுங்கள், படிக்கிறார்கள், இது எல்லாமே நம்மளால தனித்தனியாக பிரிக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தனி வினை அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? இதுவே கூட்டு வினை அப்படின்னா அவை பார்த்தீங்க அப்படின்னா பகுபதங்களாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பகுபதங்களாக வரும் வினையடிகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ தனி வினையில பார்த்தீங்க அப்படின்னா இது படி அப்படின்னு வருது இல்லையா, இதை வந்து தனி வினையடி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ தனி வினையடி. இந்த இடத்துல படியுங்கள், படிக்கிறார்கள், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனி வினையடி சொற்கள். ஓகேங்களா? ஸோ தனி வினையடியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தனி வினையடி கூட ஒரு சில சொற்கள் சேர்ந்து வந்தாலும் சரி, அதை நம்ம தனி வினை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுவே கூட்டு வினை அப்படின்னா ஒன்றிற்கு மேற்பட்ட வினையடிகள் வரும். பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னா ஆசைப்படு, தந்தியடி. இந்த இடத்துல ஆசைப்படு. ஓகேங்களா? ஸோ தந்தி அடி, இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகள் வினையடிகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கூட்டா வர்ற வினையடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆசைப்படு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தந்தி அடி, இது எல்லாமே சிறு சிறு உறுப்புகளாக நம்மளால பிரிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பிரிக்க முடியறதை நம்ம பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பகுபதங்களாக அமையும் வினையடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வினை. அதாவது வினையடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ 2 இல்லை 3 இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்டது வந்து கூட்டாக சேர்ந்து இருக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ கூட்டு வினைகள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வகையாக ஆக்கப்படுகின்றன. ஸோ ரெண்டா வருது இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு வருது இல்லையா, அதை எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெயர், அதுக்கப்புறம் வினை, அதுக்கப்புறம் வினை பிளஸ் வினை, இடை பிளஸ் வினை, இந்த மாதிரி வரும். பாருங்க, பெயர் பிளஸ் வினை அப்படின்னா தந்தி அடி. இதுல தந்தி அப்படிங்கிறது என்ன? பெயர். அதுக்கப்புறம் அடி அப்படிங்கிறது வினை. ஓகேங்களா? அப்ப ரெண்டையும் சேர்த்து தந்தி அடி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வினை பிளஸ் வினை அப்படின்னா கண்டுபிடி. இதுல கண்டுபிடி ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கிடைக்கும்? வினை அடியில வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டிக்காட்டு. ஓகேங்களா? ஸோ சுட்டி காட்டு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வினையாகவே வரும். அதுக்கப்புறம் இடை பார்த்தீங்க அப்படின்னா முன் ஏறு, முன்னேறு. முன் அப்படிங்கிறது இடை, ஏறு அப்படிங்கிறது வினை. இதுவே பின்பற்று, பின் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இடை, பற்று அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வினை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும், மூன்று வகையாக வரும். பாருங்க, பெயர் பிளஸ் வினை, வினை பிளஸ் வினை, இடை பிளஸ் வினை. ஸோ பெயரும் வினையும் ரெண்டும் சேர்ந்து வரும், அதை வந்து கூட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு வினை சேர்ந்து வரும், அதுக்கப்புறம் ஒரு இடைச்சொல், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல் ரெண்டும் சேர்ந்து வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ கூட்டு வினை இந்த மாதிரி மூன்று வகையாக ஆக்கப்படுகின்றன. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வினை, துணை வினை. முதல் வினையை நம்ம தலைமை வினை அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ முதல் வினை அப்படின்னா மெயின் வேர்ப், துணை வினை அப்படின்னா ஆக்சிலரி வேர்ப். ஓகேங்களா? ஸோ அதுதான் பாருங்க, தலைமை வினைன்னு சொன்னாலும் சரி, முதல் வினை அப்படின்னு சொன்னாலும் சரி. ஓகேங்களா? ஸோ கூட்டு வினையை வச்சே இதை நம்ம டிஃபைன் பண்ணலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா பாருங்க, முதல் வினை கூட்டல் துணை வினை, இது ரெண்டும் சேர்ந்ததா பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வினை. புரியுதுங்களா? ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது கூட்டு வினை. அப்போ முதல் வினை அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியணும், துணை வினை அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியணும். ஸோ முதல் வினை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பாருங்க, முதல் வினை இப்போ படம் பார்த்தேன் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பார் அப்படிங்கிறது எதை குறிக்குது? பார்த்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிக்குது. கரெக்டா? ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன். இந்த இடத்துல பார்த்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த பொருள் வந்து மாறுபடும். பாருங்க, ஓட பார்த்தேன் அப்படின்னா அந்த ஓட முயற்சிக்கிறாங்க இல்லையா, அதை சொல்றது. எழுதி பார்த்தேன் அப்படின்னா எழுதி பார்க்குறோம் இல்லையா, அதை சொல்றது. அப்ப சோதனையை சொல்றது. ஓகேங்களா? ஸோ சோதனையை இந்த இடத்துல செயலா சொல்லும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தல் அப்படிங்கிற செயலை சொல்லும். ஸோ இந்த மாதிரி அதோட அடிப்படை பொருளையே தந்துச்சு அப்படின்னா அது வந்து முதல் வினை. ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துல அது வந்தாலும் அதோட அடிப்படை பொருளை மட்டுமே தரும். பார் அப்படிங்கிறது எப்படி சொல்ற, அதோட அடிப்படை பொருள் அப்படிங்கிறது பார்த்தல் தான். ஓகேங்களா? இந்த இடத்துல பார் அப்படிங்கிறது உங்களுக்கு சோதனை, முயற்சி அந்த மாதிரி பொருள் மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அதோட அடிப்படை பொருளான பார்த்தல் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிச்சு அப்படின்னா அது வந்து முதல் வினை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு சொல்லும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட அடிப்படை பொருளை மட்டும் தந்துச்சு அப்படின்னா அது வந்து முதல் வினை. புரியுதுங்களா? இப்போ இதுல இருந்து சொல்லலாம் பாருங்க, முதல் வினை அப்படின்னா கூட்டு வினை இருக்கு இல்லையா, கூட்டு வினையின் முதலில் வந்து அதோட அடிப்படை பொருளை தந்ததுன்னா அது வந்து முதல் வினை. ஓகேங்களா? இதுவே துணை வினை அப்படின்னா கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து முதல் வினையை சார்ந்து, ஓகேங்களா? ஸோ முதல் வினையை பொறுத்து அதோட பொருளை வந்து மாற்றிக்கிச்சு அப்படின்னா, அதோட அடிப்படை பொருளை தராம வேற ஒரு பொருளை தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம துணை வினை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஓட பார்த்தேன், இந்த இடத்துல ஓடு அப்படிங்கிறது முதல் வினை, பார்த்தேன் அப்படிங்கிறது என்ன? துணை வினை. இந்த இடத்துல எழுது அப்படிங்கிறது முதல் வினை, பார்த்தேன் அப்படிங்கிறது துணை வினை. புரியுதுங்களா? ஸோ என்ன இந்த இடத்துல அதோட அடிப்படை பொருளை மாத்திக்குச்சு இல்லையா? பார் அப்படிங்கிறது அதோட அடிப்படை பொருளை மாத்திக்குச்சு. எதனால மாத்திக்குச்சு? அதோட முதல் வினையை பொறுத்து அதோட பொருளை மாத்திக்குச்சு. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வினையை வச்சு நம்ம இதை சொல்றோம். கூட்டு வினையில முதல் உறுப்பாக வந்து அதோட அடிப்படை பொருளை தந்ததுன்னா முதல் வினை, கூட்டு வினையில இரண்டாவது உறுப்பாக வந்து அதோட அடிப்படை பொருளை தராம முதல் வினையை சார்ந்து, ஓகேங்களா? ஸோ முதல் வினையை பொறுத்து அதோட பொருளை மாத்திக்கிச்சு அப்படின்னா அது வந்து துணை வினை அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ கூட்டு வினையில துணை வினை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வினையடி வடிவில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்தேன் பார் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ வினையடி வடிவில் தான் வரும். கூட்டு வினையில முதல் வினை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வினையடி வடிவில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஓடு அப்படின்னா அது வினையடி, எழுது அப்படின்னா வினையடி. ஓகேங்களா? இந்த இடத்துல எப்படி இருக்கு? ஓட எழுதி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவே துணை வினை பார்த்தீங்க அப்படின்னா வினையடி வடிவில் தான் இருக்கும். பார் அப்படிங்கிற வினையடி வடிவில் தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ துணை வினை எப்பயுமே கூட்டு வினையில வினையடி வடிவில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினை இருக்கு இல்லையா, அதுல திணை, பால், இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலம், இது எல்லாமே காட்டுற விகுதியா வரும். பாருங்க, இந்த இடத்துல பார்த்தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இறந்த காலம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு வந்திருக்கிறதால இது என்ன? பால் காட்டும் ஆண் பால். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி திணை, பால், இடம், காலம் எல்லாமே காட்டும். அது என்னது? துணை வினை தான் காட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழ்ல ஏறத்தாழ 40 துணை வினைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அந்த 40லயும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலானவை முதல் வினையாகவும் செயல்படுகின்றன. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருவகை வினைகளாகவும் வரும். ஓகேங்களா? இது எல்லாமே இருவகை வினைகள். அதாவது முதல் வினையாகவும் இருக்கும், அதுக்கப்புறம் துணை வினையாகவும் எழுதிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ எல்லாமே இருவகை வினைகளாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கில் டேபிள் காலம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வினையடி, முதல் வினை, துணை வினை, இதுக்கு எப்படி வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இரு அப்படிங்கிறது வினையடி. ஓகேங்களா? இதுவே முதல் வினை அப்படின்னா இரு அப்படின்னா அதோட அடிப்படை பொருள் என்ன? இருத்தல். ஓகேங்களா? ஸோ முதல் வினையில அதே பொருளை தரும். ஆனால் துணை வினையில பார்த்தீங்க அப்படின்னா அதோட முதல் வினையை பொறுத்து அந்த பொருள் மாறுபடும். பாருங்க, புத்தகம் மேசையில் இருக்கிறது. ஸோ இருத்தல் பொருளை அப்படியே தரும். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ போயிருக்கிறேன் அப்படிங்கிறது அந்த இருத்தல் பொருளை வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வை, அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள், வைத்தல் அப்படிங்கிற பொருளை தரும். வை அப்படின்னா என்ன? வைத்தல் அப்படிங்கிற பொருளை தரும். இந்த இடத்துல நெற்றியில் பொட்டு வைத்தாள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்னை அள வைக்காதே. ஸோ இந்த செயல் வந்து உங்களுக்கு மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கொள். பாருங்க, பானை 4 படி அரிசி கொள்ளும். ஓகேங்களா? ஸோ கொள் அப்படின்னா என்ன? அந்த இடத்த அடைக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீ சொன்னால் அவன் கேட்டுக்கொள்வான். இந்த இடத்துல உங்களுக்கு பொருள் மாறுபடும். ஓகேங்களா? போ, அவன் எங்கே போகிறான். ஸோ போனால் என்ன? போதல் தான் இல்லையா? ஸோ எங்கே போகிறான். நான் பயந்து போனேன். ஸோ இந்த இடத்துல போ அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பொருள் மாறும். ஏன் இந்த இடத்துல முன்னாடி வருது இல்லையா, கேட்டு, அலை, போய். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த முதல் வினையை பொறுத்து பொருள் வந்து மாறுபடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வா, நீ நாளைக்கு வீட்டுக்கு வா. ஸோ வா அப்படிங்கிற பொருளையே தரும். வானம் இருண்டு வருகிறது. இந்த இடத்துல வா அப்படிங்கிறது உங்களுக்கு பொருள் மாறுபடும்.
அதுக்கப்புறம் விடு, மழை விட்டதும் போகலாம். ஓகேங்களா? ஸோ அப்பா இனி வந்து விடுவார். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு விடு அப்படிங்கிறது மாறுபடும். தள்ளு, பாருங்க, அவன் என்னை கீழே தள்ளினான், அனைத்தையும் வாசித்து தள்ளுகிறான். இந்த மாதிரி உங்களுக்கு பொருள் வந்து மாறுபடும். பாருங்க, போடு, தலையில் தொப்பியை போடு. ஓகேங்களா? ஸோ போடுன்னு என்ன போடுறது. மலிவான விலையில் வாங்கி போட்டேன். இந்த இடத்துல வாங்கி போட்டேன் அப்படின்னா என்ன வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா கொடு, நான் அவருக்கு பணம் கொடுத்தேன். கொடுன்னா என்ன கொடுக்கறது தான் இல்லையா? ஸோ பாடம் சொல்லி கொடுப்பேன். இந்த இடத்துல கொடு அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வந்துடும், மாறி வந்துடும் இல்லையா? ஸோ அந்த கொடுத்தல் அப்படிங்கிறதுல பொருள் வராது. காட்டு, சான்றோர் காட்டிய பாதையில் செல். ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பாதை காட்டினாங்களோ அந்த பாதையில் செல். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் செய்யுளை பாடி காட்டினார். இந்த இடத்துல காட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு பொருள் மாறுபடும். ஓகேங்களா? ஸோ முதல் வினையை பொறுத்து துணை வினை பொருள் மாறுபடும், அதோட அடிப்படை பொருளில் வராது. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுதான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ புக்கோட PDF வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இதை வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகளின் பண்புகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மொழியிலையும் ஜப்பானிய மொழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினை அப்படிங்கிறது முதல் வினைக்கு அடுத்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ கீழே விழ பார்த்தேன் அப்படிங்கிறதுல விழ அப்படிங்கிறது விழு அப்படிங்கிற வினையடியாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல விழு அப்படிங்கிறது முதல் வினை, பார்த்தேன் பார் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துணை வினை. அப்போ முதல் வினை முதலாகவும் இரண்டாவது வினையாக துணை வினையும் வரும். ஓகேங்களா? ஸோ ஆங்கில மொழியிலிருந்து இது வேறுபட்டு இருக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அது போக ஒரு சில துணை வினைகள் உங்களுக்கு முதல் வினையாகவும் வரும். ஓகேங்களா? மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஏறத்தாழ 40 துணை வினைகள் தமிழில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகளின் பண்புகள். ஸோ புக்கில் 3 கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ துணை வினைகளின் பண்புகள் என்ன அப்படின்னா முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகேற்றுகின்றன. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகள் பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை புலப்படுத்துகின்றன. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு மொழியிலேயே துணை வினைகளின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளன. இந்த இடத்துல துணை வினைகளின் ஆதிக்கம். ஓகேங்களா? ஸோ துணை வினைகளின் பண்புகள் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா முதல் வினை இருக்கு இல்லையா? ஸோ முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகேற்றுகின்றன. ஸோ முதல் வினையை சார்ந்தது அதோட பொருள் வரும் இல்லையா? ஸோ பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை, இது எல்லாத்தையும் துணை வினைகள் புலப்படுத்துகின்றன. பேச்சு பொருளிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு மொழியிலேயே தான் பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா துணை வினைகளின் பண்புகள். புரியுதுங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா தற்கால தமிழில் பயன்படுத்தக்கூடிய துணை வினைகள் கொடுத்துருப்பாங்க ஒரு சின்ன பாக்ஸ்ல. ஓகேங்களா? ஸோ அதையும் சேர்த்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன இருக்கும் அப்படின்னா கூடும், கூடாது, முடியும், முடியாது, வேண்டும், அதுக்கப்புறம் இயலும், இயலாது, கொள், தா, பா, அதுக்கப்புறம் கொடு, தொலை, இது எல்லாமே இன்னும் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸோட PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன சொல்லியிருக்கோம், தனி வினைனா என்ன, கூட்டு வினைனா என்ன, முதல் வினைனா என்ன, துணை வினைனா என்ன. ஸோ கூட்டு வினைக்கும் அதுக்கப்புறம் முதல் வினை, துணை வினை, இது எல்லாத்துக்கும் என்ன வந்து ஒத்துமை இருக்குது, இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த PDF download பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே தெளிவாக மனசில் பதியும். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டாங்க, ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது என்ன வினை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.